பூமியின் மாதா சுமந்து நிற்கின்ற உனது பாரத்தையும் அகம்பாவம் கொண்ட சகோதரர் பாரத்தையும் அடியோடு நீக்குவேன்.
பீமா, பலம் கொண்ட புதல்வன் கடோத்கஜன் வீழ்ந்தான் என்பதை மனமாற முதலில் உணர்வாயாக. அதன் பிறகு என்னை வீழ்த்துவதை பற்றி ஆலோசிப்பாயாக. துரியனை வீழ்த்துவதற்கு கதை உயர்த்தி உன்னால் என்னை நெருங்கவும் முடியாது. உன் புத்திரனை வீழ்த்திய என் மித்திரன் கர்ணன் உன்னையும் வீழ்த்துவான்.
தான் நீ கற்ற கலையா கர்ணா? இது தனுர்வித்தையே அல்ல. வீரனுக்கு அழகு நெஞ்சுக்கு நேர் நின்று யுத்தம் புரிவதாகும். நீ ஒரு கோழையாவா? வதைக்கும் எண்ணம் கொண்டாயா? பாண்டுவின் புதல்வன் விருகோதன் பீமனையா? நீ மறுபிறவி எடுத்தாலும் அது நடக்காது.
தாம் அஸ்திரம் தொடுக்க வேண்டியது அர்ஜுனனை நோக்கி கர்ணா. இந்திரர் தந்த அஸ்திரம் கொண்டு கடோத்கஜனை கொன்றுவிட்டதால் இருமாப்பு கொள்ளாதீர். என் தமையன் கதாதாரியை நோக்கி கணை தொடுப்பதை விடுத்து இந்த காண்டிபதாரி மீது தொடு.
ஒரு ராட்சசனது.